அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. சூர்யாவுடைய வாயால் அவங்களுடைய காதலை சொல்லணுன்றதுக்காக மகா எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல சூர்யா வந்து அவங்களுடைய காதலை சொல்லலைன்னே சொல்லலாம். ஏன்னா மகா வந்து சொல்லணுன்றதுக்காக சூர்யா வெயிட் பண்ணுறதோ, மகா சூர்யா சொல்லணுன்றதுக்காக வெயிட் பண்ணுறதோ, மாறி மாறி ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ச்சே நம்ம நினைக்கிறதே நடக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்துட்டு இருக்காங்க மகா. பிரபா இருந்துட்டு, அக்கா நீ ஏன்க்கா மாமாவை காதலிக்கிற, அது வெளிப்படையாக சொல்லலாம் இல்லக்கா, நீ ஏன் மாமா கிட்டே சொல்ல மாட்டேங்கிற? இல்லடி ஃபர்ஸ்ட் அவங்க தான் சொன்ன அக்கா மாமாவே சொல்லணும்னு எதிர்பார்க்குற பாத்தியா அக்கா, நீ சொன்னா என்னக்கா குறைஞ்சி போயிடுவேன், ஏண்டி அதெல்லாம் அப்படிதான்றாங்க. அக்கா இதெல்லாம் ரொம்பவே தப்புன்றாங்க. ஏன்னா அவங்க சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இருக்கிற பாத்தியான்றாங்க. ஏங்கா இந்த அளவுக்கு இருக்கிறேன்றாங்க. பிரபா அதெல்லாம் உனக்கு தெரியாது, சரி சரி நடக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அனாமிகா பார்த்தீங்கன்னா, ச்சே இந்த பிரபாவை ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது, அவளை ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தா ஆனால் அதுக்காக வாய்ப்பே அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. ஏ பிரபா கண்டிப்பாக விஜய் கூட உன்னை சந்தோஷமா வாழ விட மாட்டேன்டி, உனக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகும் நானுன்றாங்க. நானும் போ போனா போட்டேன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்கேன்ட்டு பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரபாவை ஒரு வழி பண்ணுன்ட்டு அனாமிகா ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழியில் அவள் மாட்டி தான் ஆகுவா, அதுக்கப்புறம் இருக்குன்ற மாதிரி அனாமிகா வேற ஒரு பிளான் மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. அனாமிகாவுடைய பிளான் என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.